போன தடவை தான் என் குறி தப்பிருச்சு, இந்த தடவை தப்பவே தப்பாது. போன தடவை செஞ்சுரி அடிக்காதவே குறையா இருந்துச்சு, ஆனா இந்த தடவை நான் டபுள் செஞ்சுரி அடிச்சு காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வால் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற செகண்ட் டெஸ்ட் மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸோட மனநிலை என்னவா இருந்துச்சுன்னா, எப்பா போன டெஸ்ட் மேட்ச் தான் ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் தோத்துட்டீங்க, அதனால இந்த டெஸ்ட் மேட்ச்ல இருந்தாவது ஆரம்பத்துல இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட மைண்ட் செட் வந்து இருந்துச்சு. இதுக்கு தகுந்தாப்புல யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு டீசென்டான ஸ்டார்ட்டை தாங்க வந்து கொடுத்தாங்க. சரி, எங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பா தாங்க விசா கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு பாத்தீங்களா இங்கிலாந்து பிளேயர் ஷோயப் பஷீர். இவர் வந்து இன்னைக்கு ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை அசால்ட்டா வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சரி ரோஹித் சர்மா தான் வந்து போயிட்டாரு, சுப்மன் கில்லாவது வந்து நம்ம ஜெய்ஸ்வால் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடுவாருன்னு பார்த்தா சுப்மன் கில் விளையாண்டதெல்லாம் நல்லா தாங்க வந்து விளையாண்டாரு. கொஞ்சம் அதிரடியா வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர், ராஜத் பட்டிதார் இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன இன்னிங்ஸை கொடுத்து வர நடைக்கட்டன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து ஜெய்ஸ்வாலும் அக்சர் பட்டேலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப 4 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா எப்படியாவது இன்னைக்கு நாள் முடிவு வரைக்கும் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆயிரணும், எப்படியாவது இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை வந்து கடத்திடணும்னு நினைச்சோம். ஆனா கடைசி நேரத்துல போய் வந்து இந்த ஷோயப் பஷீர் வந்து அக்சர் பட்டேலை வந்து தூக்கிட்டாருங்க. சரி அக்சர் பட்டேல் தான் வந்து போயிட்டாரு, அடுத்து பரத் வந்திருக்காரு, இவராவது வந்து ஜெய்ஸ்வால் கூட வந்து பார்ட்னர்ஷிப்பை போட்டு இன்னைக்கு நாளை வந்து கடத்திடுவாருன்னு பார்த்தா இன்னைக்கு நாள் முடிகிறதுக்கு 4 ஓவருக்கு முன்னாடி போய் வந்து இந்த பரத்தும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஸோ இதனால இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 336 ரன் வந்து எடுத்திருக்கோம், 6 விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த அளவுக்கு நம்ம ரன் எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஜெய்ஸ்வால் மட்டும்தாங்க. ஏன்னா இந்த மனுஷன் தான் ஸ்டார்டிங்ல வந்தவர் கடைசி வரைக்கும் நங்கூர மாதிரி நின்று 6 4ன்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி அந்த அளவுக்கு அதிரடியா விளையாண்டு 179 ரன் வந்து எடுத்திருக்காரு. இதனாலதான் இந்த அளவுக்கு நம்ம இந்தியா வந்து ஸ்கோர் வந்து எடுத்திருக்கோம். உண்மையிலே இதே ஸ்பீட்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து நாளைக்கு விளையாண்டாரு அப்படின்னா வேமாவே டபுள் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல வந்து இவர் செஞ்சுரி அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே கவலைப்பட்டோம். போன தடவை விட்ட வாய்ப்பை விட மாட்டேன், இந்த தடவை அதுக்கெல்லாம் சேர்த்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. ஆனா இப்போதைக்கு வந்து இந்தியாவோட ஸ்கோரை பார்க்கும்போது நல்லா தாங்க வந்திருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போன டெஸ்ட் மேட்ச்ல என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை இந்த தடவை வந்து பண்ணிடக்கூடாது. ஏன்னா போன தடவை 400 ரன் வரைக்கும் வந்து ஈஸியா எடுத்தாங்க. அதை வந்து பார்க்கும்போது 450 ரன் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அடுத்தடுத்து வேகமா ஆல் அவுட் ஆயிட்டு கொஞ்சம் ரன்னை வந்து கம்மியா எடுத்தாங்க.
இந்த தடவை அந்த தப்பை வந்து பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வேகமா அதிரடியா விளையாண்டு கொஞ்சம் ரன்னை வந்து அதிகமா வந்து சேர்க்கணும். ஒரு 450 ரன்னுக்கு மேல எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கம்ஃபர்டபுளா வந்து இருக்கலாம். ஏன்னா போன தடவை இந்த தப்பை பண்ணனாலதான் நம்ம ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து தோத்து போயிட்டோம். அதனால நம்ம 450 ரன்னுக்கு மேல எடுக்கிறோமா இல்லையா அப்படின்றது நம்மளோட ஜெய்ஸ்வால் கையிலையும் அஸ்வின் கையிலையும் தாங்க வந்திருக்கு. இவங்க மட்டும் நாளைக்கு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு எப்படியாவது கொஞ்சம் நாளை கடத்தி நிறைய ரன்னை எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ள வந்து கொண்டு வந்துடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஜெய்ஸ்வால் அதிரடியா விளையாண்ட மாதிரி நாளைக்கு ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரா, என்ன வந்து பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.